காவல்துறைக்கு அங்கே என்ன வேலை? தேர்வு எழுதுகிற அரங்கத்துக்கு வாசல்ல காவல்துறைக்கு என்ன வேலை? பெண் காவலர்கள் ஏன் என் பிள்ளைகள் சுடிதாரை கழட்டுறது, அதை கழட்டுறது, இந்த தலைமுறை இதெல்லாம் என்ன வேலை? அது என்ன அக்யூஸ்டானாங்கல்ல இல்லை என்னது இது? ஏடா இவ்வளவு சோதிக்கிற, ஆதார் கார்டு கேட்ட, கைரேகை கண்வெளியில எடுத்த, செக்யூரிட்டின்ற ஏர்போர்ட்டுக்குள்ளே து வானூர்திக்குள்ளே போக முடியல, ஷூவை கழட்டு பெல்ட்டை கழட்டுங்கிற, ஆயிரத்தெட்டு தடவை சோதிக்கிற. அவன் வந்து புல்வாமாவில் அடிச்சுட்டு போகிறான், பகல்காமில் அடிச்சுட்டு போகிறேன், அதையெல்லாம் விட்டுற அந்த பிட்டடிக்கு போகுது என் பிள்ளைன்ட்டு இங்கே பிடிச்சி நோண்டிட்டு இருக்கு. என்ன நீ உன் பாதுகாப்பு? கேவலம் கேவலம். இத்தனை மாநிலங்கள் எழுதும்போது என் மாநிலத்தில் மட்டும் இந்த துயரம் தொடருது. கேட்டால் இவங்கெல்லாம் நல்லாட்சி கொடுத்துட்டேன்னு அவரே சொல்லிப்பாப்ல, அவரே சொல்லிப்பா. அவர் சொல்றாரு பாருங்க, ஏ ஏ தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும் இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள். இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால். ஆமா, ஒண்ணுமே இல்லாமல் இவ்வளவு கொடுமையான ஆட்சியை ஐந்து ஆண்டு நடத்திட்டீங்கன்னா அது சாதனை தானே. அது அப்படி சாதனை தான் சொல்லணும்.
இதுல அப்பா வேற நமக்குல.
அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடாப்படுத்துவார் அப்பா? ரொம்ப கொடுமையா இருக்கு. குடிக்க போறன்னு கூட ஒரு வசதி இருக்குங்க, அது உட்காந்து குடி அப்படின்னு எல்லாம் நின்று ஒழுங்கு மரியாதையாக கொடுக்குறான். படித்து தேர்வு எழுத போகிற என் பிள்ளைகளை நீங்கள் படுத்துகிற பாடு ஒன்றும் இல்லை. எல்லாரும் தேர்வு எழுதணும். பிரதமர்லேருந்து எல்லா அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும். நீதிபதினா தேர்வு எழுதுறீங்களா? வழக்கறிஞர் தேர்வு இருக்குது, ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்குது, ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்குது, எல்லாத்துக்கும் தேர்வு இருக்குது, மருத்துவருக்கு தேர்வு இருக்குது. எக்ஸிட்டு நீட்டு எக்ஸிட்டு எல்லாம் வைக்கிறேன். இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள்ற பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், இந்த இருக்கிற முதலமைச்சர், இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு?
ம், இல்லை.
அப்போ என்ன செய்யணும்னா, மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க, தேர்வு செஞ்சுட்டாங்க, எம்எல்ஏவாரு எம்பிஆர்.
ஆமா.
ஆனால் அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட் எழுது, வா இங்கே வா இங்கே வாப்பா, ஒரு சிலபஸ் இலக்கியம், வரலாறு, அறிவியல், புவியியல், வேளாண்மை, மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடமாக வைப்பா, வச்சு படிப்பா.
எழுது. அவ்வளவுதான். படி.
படிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள், நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும், வேல்யூ பண்ணட்டும்.
அவ்வளவு பேரும் தூக்க மாட்டேங்கிறோம்.
வந்து நீ எழுதி வந்து அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க, நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர், முதலமைச்சர், ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர்.
படிக்கணுமேட்டு.
அப்போ வருவான். தோற்று போனால் வெளியில் போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா இரு. சும்மா வந்து எல்லாரும் தேர்வு எழுதுன, இவர் எதையும் எழுத மாட்டாப்ல. உங்களுக்கு ஆடுங்க, இது ஒரு கொடுமை தான். வேற ஏதாவது கேளுங்க, பெரிய ஆயிரப்ப காலையில படிச்சு செய்தியை படிச்சு த தலை காஞ்சி போயிருக்கு.